ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடி பூக்கள் வந்து பூக்காமல் இருந்ததுன்னா மொட்டாவே இருக்கும், சில பூக்கள் பூக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு விரியாமல் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து கம்போஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள். இந்த சாமந்தி செடியில் பூக்கள் வந்து பாதி தான் விரிஞ்சிருக்கு, ஃபுல்லாகவே மலரலை. இப்போ நம்ம இந்த மாதிரி இருந்து மலரலைன்னா இப்போ கம்போஸ்ட் அதுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா நான் பெரிய தொட்டியில் வந்து கப் தொட்டியில் உருளைக்கிழங்கு தோல் இந்த மாதிரிலாம் கூட யூஸ் பண்ணி நான் மண்ணுக்குள்ளேயே போட்டு நட்டு வச்சுருந்தேன். அந்த சாமந்தி செடியெல்லாம் சூப்பராக விரிஞ்சிச்சு பூலாம். அதுக்காக தான் நான் வந்து இதுக்கு கொஞ்சம் செப்பரேட்டாக தனியாக வந்து நம்ம எரு பண்ணலான்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து ஆன்லைனில் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கினது, கிரேப் வாங்கியிருந்தோம். அது அந்த பாக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கினா நீங்கள் இந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி எரு பண்ணுறது கூட வச்சுக்கலாம். 1 டைம் 2 டைம்ஸ் நம்ம எரு பண்ணிவிட்டு சப்போஸ் நீங்கள் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம், செடி கூட நடலாம், அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பாக்ஸு. இதுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது, அதுக்காக நம்ம தனியாலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ கம்போஸ்ட் வந்து நான் மண்ணில் செய்யறதில்ல, காய்கறி வேஸ்ட்டில் கொஞ்சமாக கொக்கோ பீட்டு வச்சு செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு லேயர் கொக்கோ பீட் போடணும். ஏன்னா ரோஜாக்கு அப்படி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கூட போட்டுக்கலாம். சாமந்திக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். கொஞ்சமாக வந்து முள்ளங்கியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன் நான். நீங்கள் முள்ளங்கியே இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தோல் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் தான் முக்கியம். பாருங்கள், இதெல்லாம் உருளைக்கிழங்கு தோல். உருளைக்கிழங்கு தோல் யூஸ் பண்ணும்போது பூவெல்லாம் மொட்டெல்லாம் வந்து விரியாமல் இருக்கும் சில டைமில், அதெல்லாம் சரியாயிடும். அதுக்காக இந்த மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான், முள்ளங்கி தோல் வந்து ரோஜாவுக்கு போடலான்னு சொல்லிட்டு நான் இதுலேயும் போடுறேன். ஆனால் நான் வந்து ரோஜாவுக்கு தான் போடணுன்னு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது வீட்டில், அதனால நான் அது இதுலேயே போட்டேன். இது நீங்கள் முள்ளங்கி தோல் போடணுன்னு கூட ஒன்றும் இல்லை, கிடச்சிதுன்னா சப்போஸு போடலாம், அவ்வளோதான். உருளைக்கிழங்கு தோல், வெங்காயத்தோல் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம் நீங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரிலாம் நம்ம வேஸ்ட்டெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி கொக்கோபிட் மூடணும். நீங்கள் உருளைக்கிழங்கு மட்டுமே போடுற மாதிரி இருந்தால் கூட போடலாம். கூடவே வந்து கண்டிப்பாக வாழைக்காய் தோல், வாழைப்பழம், அந்த மாதிரி வாழைப்பழம் தோல் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பனானா பீல்ஸு கண்டிப்பாக சேர்த்துக்கணும். பாருங்கள், சப்போஸ் நீங்கள் வாழைக்காய் அந்த மாதிரியெல்லாம் பழம் ஆகிடும், வாழைக்காய் வந்து பழம் ஆகிடுச்சுன்னா சமையல் செய்ய முடியாது. அதனால நான் வந்து செடிக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த மாதிரி வாழைக்காய் வந்து பழம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி கம்போஸ்ட் செய்யும்போது நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது சூப்பராக எருவு ரெடி ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ கொஞ்சமாக தோல் நீக்கணும். இப்போது நீங்கள் தோல் நீக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இது பழம்னால நம்ம தோல் வந்து எடுத்து தான் ஆகணும். இப்போ இப்படியே கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது கம்போஸ்டில் இது மேலே இருக்கிற லேயரில் நீங்கள் இந்த மாதிரி போட்டுடணும். ரொம்ப சின்ன சின்னதாக தேவையில்லை, கொஞ்சம் பெருசு பெருசாகவே ரவுண்ட் ரவுண்டாகவே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போடும்போது எரு நல்லது. அதாவது மொட்டெல்லாம் கூட நிறைய வைக்கும் சாமந்தி செடி. இந்த அளவுக்கு முக்கால்வாசி போட்டால் போதும். இது ரொம்ப பெரிய வாழைக்காய், ஏன்னா கம்போஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணுறேன் நான். அதாவது இந்த பாக்ஸ் அளவுக்கு மேலே வந்து இதே போல் கொக்கோபீட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காய்கறி வேஸ்ட்டுக்கு உருளைக்கிழங்கு தோல்லாம் போட்டு நம்ம மூடி வச்சோம். அதே போல் தான் இந்த வாழைப்பழமும் வச்சு வாழைக்காய் வந்து பழம் ஆயிடுச்சு, அதை நம்ம போட்டுட்டோம். இது போல் நல்லா கொக்கோபீட் வந்து மேலே கவர் பண்ணிடணும், அந்த வாழைப்பழம் தெரியாதபடி. நீங்கள் வாழைக்காய் இல்லையே அப்படின்னா பழமானது அப்படின்னா நீங்கள் வாழைப்பழமே கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸு முருங்கைக்கீரை அப்படியெல்லாம் நீங்கள் கிடச்சிட்டுனா போட்டுக்கலாம். ஆனால் நான் இது மட்டுமே அந்தளவுக்கு வாழைப்பழம் கூடவே வந்து உருளைக்கிழங்கு தோல், முள்ளங்கி தோல். சப்போஸ் முள்ளங்கி தோல் கிடைக்கலன்னா நீங்கள் வெறும் உருளைக்கிழங்கு தோல், இந்த மாதிரி கொக்கோபீட்டு கூடவே வந்து பனானா வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கம்போஸ்ட் பண்ணி செடிக்கு போடலாம். சூப்பராக எருவு ரெடி ஆகிடும். இப்போ இது எத்தனை நாளுன்னா ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் போட்டுடலாம்.
இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிக்கணும். அதாவது நீங்கள் ஏதாவது தொட்டியில் வச்சு பண்ணிங்கன்னா, இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறோம், கொஞ்சமாக அந்த தண்ணியெல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே இறங்கிடும். இப்போ இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டோம். 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளேயே தண்ணி தெளித்து வைக்கணும். இந்த மாதிரி இதுலேயே பட்டன் இருக்குது, அந்த மாதிரி வச்சிட்டோம்னா க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சாமந்தி பூவெல்லாம் பாதி பாதியாக விரியாமல் இருக்குது. நம்ம இந்த மாதிரி கம்போஸ்ட் ரெடி பண்ணி நீங்கள் 1 வீக் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் இது வந்து அரைகுறையாக தான் கொஞ்சம் கம்போஸ்ட் ஆகும். நீங்கள் அப்புறம் போட்டுடலாம் அப்படியே எடுத்து கூட செடிக்கு. அப்போ சாமந்தி மொட்டெல்லாம் கூட நல்லா விரியும், நிறைய மொட்டும் வைக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.